பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்தியாவின் கொடியை உலக அரங்கில் பறைசாற்றக்கூடிய நம்ம தமிழ்நாட்டு வீரர், டேபிள் டென்னிஸ் வீரர் சரத்கமல் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. அவங்கள்ட்ட சில கேள்விகள். சார் வணக்கம், வாழ்த்துக்கள் சன் செய்திகள் சார்பாக. சார், இப்போது கொடி ஏற்றிட்டு போகக்கூடிய தருணம் நமக்கு அமைஞ்சிருக்கு. இது அஞ்சாவது ஒலிம்பிக்குன்னு உங்களோட இது இது எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப பெருமையாக இருக்குங்க. ஸோ இவ்வளோ வருஷம் என்னால் இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணுற முடியுன்ற ஒரு இதுவே வந்து நான் ஃபஸ்ட்டு யோசிக்கல. இருபது வருஷம் முன்னாடி ஃபஸ்ட்டு ஒலிம்பிக் கேம்ஸ் ஆடும்போது இவ் இவ்வளோ வருஷம் அப்புறமாவும் நான் தான் விளையாடுவேன், இந்தியாவை லீட் பண்ணுவேன் அண்ட் ஃப்ளாக் பேரர் ஆவேன் அஞ்சாவது வாட்டி அப்படின்ற ஒரு இது வந்து நான் யோசிக்கல. ஸோ ரொம்பவே பெருமையாக இருக்குது. அண்ட் எனக்கு மட்டுமே இல்லை, I think table tennis fraternity K வந்து ஸ்பெக்டேட்டர்ஸ் ஆகட்டும், ஃபேன்ஸ் ஆகட்டும், டேபிள் டென்னிஸ் விளையாடுற பசங்களாகட்டும், எல்லாருக்குமே அது ஒரு பெருமையான விஷயமா இருக்குது. ஸோ எனக்கு அந்த ஜூலை டுவெண்ட்டி சிக்ஸ்த்து ஓப்பனிங் செரமனியில் அந்த ஃப்ளாகை கையில் வச்சுட்டு அந்த நம்ம கண்டின்ஜென்ட் நம்ம கண்ட்ரியை ரெப்ரசன்ட் பண்ணி நம்ம முன்னு போகிற அந்த ஒரு மூமெண்ட்டுக்கு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
சார், ஃப உங்களோட ஃபஸ்ட்டு செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு, இப்போ அஞ்சாவது செலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ஜேர்னி இருக்குல்ல, இது உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்துருக்கு? இந்த ஃபீல் எப்படி உணர்றீங்க?
நிறைய கற்றுக் கொடுத்துருங்க. மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக வந்து நம்ம சக்ஸஸையும் ஃபெயிலியரையும் எப்படி ஹேண்டில் பண்ணுறன்ற இது கற்றுக் கொடுத்துருக்கு. ஸோ என்னதான் இருந்தாலும் நம்ம எல்லாருமே ட்ரெயின் பண்ணுறோம், எல்லாருமே வந்து கஷ்டப்படுறோம். ஸோ சில பேர் வெற்றி படுறாங்க, சில பேர் சில பேருக்கு தோல்வி ஆகுது. ஸோ அந்த தோல்வியிலேருந்து மீண்டும் எப்படி வெற்றிக்கு வர்றது அண்ட் அந்த வெற்றி ஒன்ஸ் வந்தால் அதை எப்படி நம்ம தக்க வச்சுக்கிறது, அது எல்லாமே வந்து ஒரு கன்ஸ் கண்டினியூஸ் ப்ராசஸாக இருக்குது. அண்ட் இவ்வளோ வருஷத்துல ஆகட்டும், இப்போ கூட ஒரு மேட்ச் வந்தால் ஒரு பயம் வருது, தோத்தா சோகமாக இருக்கும், ஜெயிச்சா சந்தோஷமாக இருக்கும். பட் அதை எல்லாத்தையும் தாண்டி எல்லாத்தையும் மீறி நம்ம நெக்ஸ்ட்டு இந்த அந்த பொசிஷன்லேருந்து நெக்ஸ்ட்டு எங்கே போகிறோம் அப்படின்ற ஒரு இதை வந்து எனக்கு ஸ்போர்ட் டெய்லியும் கற்றுக் கொடுத்துட்டு.
இந்த பாரிஸ் ஒலிம்பிக்கில் நீங்கள் அஞ்சாவது முறைன்றதுக்கு அது ஒரு ஸ்பெஷலாக இருந்தாலும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா டீமாக இந்தியா என்ட்ரி ஆகுது. இந்த தருணம் எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க ஒரு சீனியர் பிளேயராக?
இது வந்து ஒரு லாங் டேர்ம் கோலாக இருந்தது. சிங்கிள்ஸ் குவாலிஃபை பண்ணிவிடுவோம் two thousand four two thousand எயிட்லலாம். But team வந்து லாஸ்ட் டோக்கியோ ஒலிம்பிக் கேம்ஸ் வந்து ரொம்ப க்ளோஸாக இருந்தோம், அப்போது தோற்று போயிட்டோம். பட் இந்த வாட்டி first time both boys and girls ரெண்டு பேருமே குவாலிஃபை பண்ணியிருக்கோம். அண்ட் டீ டீமில் தான் வந்து ஒரு மெடல் வின் பண்ணுற நல்ல வாய்ப்பும் உண்டு. ஏன்னா எல்லாருமே நல்லா விளையாட்டுருக்கோம். இந்த டீம் வந்து லாஸ்ட் ஒரு சிக்ஸ் இயர்ஸாக நல்லா எல்லாருமே நல்லா விளையாட்டுருக்காங்க. அண்ட் கரண்ட்லி நல்ல ஃபார்மில் இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மணிகா பத்ரா ஆகட்டும், ஸ்ரீஜா அகுலா ஆகட்டும், மானவ் டக்கர் ஆகட்டும், எல்லாருமே ரொம்ப நல்லா ஆட்டிருக்காங்க. So I am pretty sure இந்த ஒலிம்பிக் கேம்ஸில் நீங்கள் டேபிள் டென்னிஸ்லேருந்து ஒரு மெடல் எதிர்பார்க்க முடியும்.
அஹ், கடந்த ஒலிம்பிக் செலெக்ஷன் அப்போயே சரத்குமார் சாரோடது இதான் லாஸ்ட் ஒலிம்பிக்ன்ற மாதிரிலாம் எழுது நிறைய பத்திரிகைகள் வந்துச்சு, நிறைய கேள்விப்பட்டோம். இது அஞ்சாவது முறையாக இருக்குது. இந்த பாரிஸ் ஒலிம்பிக்கில் எட்நூறு பேர் அஞ்சாவது முறையாக விளையாடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது நம்ம தமிழ்நாட்டு வீரர் உங்களுக்கும் கிடைச்சிருக்கிறதுனால ஒரு பெருமையாக இருக்குது. இந்த தருணத்தில் உங்களுக்கு கூட வரக்கூடிய அந்த ஜூனியர்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அவங்களுக்கு நான் சொல்கிறதோட நான் செஞ்சு காமிக்கிறது தான் ஈஸியாக இருக்குது. ஸோ அவங்களுக்கு நான் சில பெஞ்ச் மார்க் செட் பண்ணுறேன். ஓகே, இது இதை வின் பண்ணணும், இந்த இந்த லெவலில் வரணும். இப்போ நான் வந்து டாப் தேர்ட்டிக்கு வந்திருக்கேன். ஸோ தேர்ட்டியை தாண்டி எப்படி போகணும், அதுக்கு that is what your target has to be. So நீங்கள் வந்து என் என் லெவலுக்கு வரணும்னு இல்லை, என்னோடய லெவல் வந்துட்டு என்னை தாண்டி நீங்கள் எப்படி போகணும் அப்படின்ற ஒரு இதுதான் வந்து நான் உங்ககிட்ட ஃபஸ்ட்லேருந்தே சொல்லிகிட்ருக்கேன். ஸோ தேர்ட்டிக்கு நான் வந்து பாதை ஒன்று இருக்குது. ஸோ அதில் வாங்க, அதுக்கு மேலேயும் தாண்டி என்னையும் தாண்டி போங்க அப்படின்னு.
தமிழ்நாடு அரசோட அந்த விளையாட்டு வீரர்களுக்கான இந்த ஊக்கத்தொகையாக இருக்கட்டும், குறிப்பாக அந்த டேபிள் டென்னிஸுக்கு எவ்வளோ பங்களிப்பு கொடுக்குது தமிழ்நாடு அரசு, அதை பற்றி கொஞ்சம்.
டேபிள் டென்னிஸ் வந்து தமிழ்நாட்டில் நைன்டீன் சிக்ஸ்டீஸ்லேருந்து நேஷ்னல் சாம்பியன்ஸ் இருக்காங்க. ஸோ ஒரு பெரிய பெரிய வரலாறே இருக்குது. ஸோ அது வந்து கரெக்டாக நல்லா ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். ரொம்ப நல்லா விளையாட்ருக்கோம். ஸோ அதே மாதிரி நம்ம கவர்மெண்ட் சைட்லேருந்து நல்ல சப்போர்ட் வந்துட்டுருக்கு. ஏன்னா நம்ம ஸ்போர்ட்ஸ் பாலிசி பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப கம்மி ஸ்டேட்ஸ் கிட்ட ஸ்போர்ட்ஸ் பாலிசின்ற ஒரு இது இருக்குது. அந்த இருக்கிற ஸ்போர்ட்ஸ் பாலிசியில் கூட I think நம்ம தமிழ்நாட்டில் one of the best sports policy இருக்குது. ஸோ கிராஸ் ரூட் லெவல்லையும் சப்போர்ட் பண்ணுறாங்க, ஒரு மீடியம் லெவல்லையும் சப்போர்ட் பண்ணுறாங்க, எலீட் லெவல்லையும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க, ஸ்போர்ட்ஸ் கோட்டா ஜாப்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ நல்ல சப்போர்ட் வந்துட்டுருக்கு. இதே மாதிரி தொடர்ந்து வந்துட்டு இருந்தால் ஸ்போர்ட்டும் ஒரு முக்கிய இன் ஃபீல்டு ஆகிடும். அண்டு நிறைய கிட்ஸும் நல்லா விளையாடுவாங்க.
பதக்கம் வெல்வதற்கான அஹ், எவ்வளோ வாய்ப்பு இருக்குது? இம்முறை கண்டிப்பாக டேபிள் டென்னிஸில் நமக்கு பதக்கம் எந்த அளவுக்கு உறுதி?
நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். நான் சொன்ன மாதிரி திருப்பியும் டீம் சாம்பியன்ஷிப்ஸில் ஒரு நல்ல வா சான்ஸு இருக்குது, நல்ல வாய்ப்பு இருக்குது. எஸ்பெஷலாக டபுள்ஸில் ஆரம்பிக்க போகிறோம், அதுக்கப்புறமா சிங்கிள்ஸ் வரும். ஸோ அந்த டபுள்ஸ் நிறையவே ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வாட்டி ஒரு நல்லா விளாட்ணுன்னா ஒரு மெடலோட நிச்சயமாக ரிட்டர்ன் வர வாய்ப்பு உண்டு.
மீண்டும் ஒரு முறை பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்தியாவின் கொடியை ஏந்தி பறைசாற்ற இருக்கிறதுக்கு சன் செய்திகளின் சார்பாக ஒளிப்பதிவாளர் மகேஷுடன் செய்தியாளர் இரா பாவேந்தர்.